வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 1007. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடுங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோட் பேஸுங்க இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீடு இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த சைட்டுக்குள்ளே மட்டும் ஒரு 20 வீடாட்டு இருக்கும். தாராளமாக லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கிறீங்க, இது தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாங்க. இதானுங்க ரோட் பேஸு. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 6.5 சென்ட்டுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து தர மாட்டாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. 47க்கு 56ன்னு இருக்குதுங்க. வாங்கினா கூட ரெண்டு பேரும் கூட வாங்கினா கூட சரியாக பிரிச்சுக்கலாங்க. 23க்கு 56, 23க்கு 56னுங்க. இந்த இடம் தெரியுது பாருங்க, ஒரு கல் தெரியுது பாருங்கள். இதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த கல்லுலேருந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற இடம் பூரா தானுங்க. மொத்தம் வந்துங்க 6.5 சென்ட் வந்துடும். 47க்கு 56, 30 அடி ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வீடுமே தாராளமாக கட்டலாங்க. பக்கத்துலேயே EB connection இருக்குதுங்க. கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனும் வந்துடும், பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டுக்குள்ளே ஒரு 20 வீட்டுக்கு மேலே இருக்குதுங்க. அங்கங்கே தள்ளி தள்ளி இருக்குதுங்க வீடுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் டு நம்பியூர் போகிற ரோட்டில் தைலம்பாளையங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. தைலாம்பாளையத்தில் ஸ்ரீ வாரி நகருங்க. அந்த நகரில் வந்துங்க 127ஆம் நம்பர், 128ஆம் நம்பர் சைட்டுங்க. இது ரெண்டு சைட் இருக்குது. இதில் வந்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லிங்க, தாராளமாக வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமா இருக்கும். வாங்கினா கூட ரெண்டு பேரும் கூட பிரித்து கொடுக்கலாங்க. இது ஃபுல்லாகவே வந்துடும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்களும் வீடு அங்கங்கே இருக்கிறது பார்த்துருக்கீங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் தான் வருங்க இந்த சைட்டுக்கு. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வீதியில் இது வந்துருங்க இந்த இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.